உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் திரு. உதயநிதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் மேற்கு பகுதி தி.மு.க. இளைஞர் அணி சார்பில் கொளத்தூர் மகராசி மஹாலில் பகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் என்.திலிப்குமார் தலைமையிலும் மாண்புமிகு அமைச்சர் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு. பி.கே.சேகர்பாபு அவர்கள் முன்னிலையில் இவ்விழாவில் மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு. அனிதா ஆர்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய பின் 200 அர்ச்சகர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகர மேயர் பிரியா ராஜன் ஏ.நாகராசன், ஐ.சி.எப். வ.முரளிதரன், சி.மகேஷ்குமார், சரிதா மகேஷ்குமார், எஸ்.தனசேகர், துரைக்கண்ணன், ஆர்.எஸ்.சித்திக், எஸ்.அசோக்குமார் மற்றும் கொளத்தூர் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி நிர்வாகிகள், கொளத்தூர் மேற்கு கிழக்கு பகுதி வட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய அருந்தவ புதல்வன், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பிறந்த நாளை முன்னிட்டு மனித நேய உதய நாளாக 5வது ஆண்டாக கொண்டாடுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியில் 25 நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு அந்த 25 நிகழ்ச்சிகளில் பெருமழை வெள்ளத்தின் காரணமாக 3 நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்பட்டாலும் 16வது நிகழ்ச்சியாக இன்றைக்கு தெய்வத்திற்கு தொண்டு செய்கின்ற இறையடியாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் பாடுகின்ற மந்திரங்கள் வருகின்ற பக்தர்களுக்கு ஆயுளை சேர்க்கும். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பாடுகின்ற மந்திரங்கள் எங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மேலும் ஆயுள் பலத்தை சேர்க்கும் என்பதால் இனிமையான ஒரு நிகழ்ச்சியில் எல்லா நிகழ்ச்சியிலும் எப்போதும் அர்ச்சகர்களுக்கும் ஸ்ரீபாதம் தாங்கிகளுக்கும் தொடர் நிகழ்ச்சிகளில் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என்பது இது புதிதல்ல. தொடர்ந்து உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம், எங்களோடும் நீங்கள் இருங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்வு. அந்த வகையில் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கின்ற அருமை தம்பி திலீப் அவர்களே, வருங்காலம் வளமாக வேண்டும் என்றால் அடுத்த தலைமுறை களத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இளைஞர்களை பட்டை தீட்டி வருகின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதல்படி இந்த 25 நிகழ்ச்சிகளில் ஒரு நிகழ்ச்சி மேயர், மற்றொரு நிகழ்ச்சியை நம்முடைய முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், இந்நாள் தலைமை செயற்குழு உறுப்பினர் தவிர்த்து 3 மீதம் இருக்கின்ற 23 நிகழ்ச்சிகளும் களத்திலே நின்று சதுராடக்கூடிய எந்த பொறுப்புகளும் இல்லாத இளைஞரணி தம்பிமார்கள் நடத்துவது இன்னொரு கால் நூற்றாண்டு இந்த இயக்கத்தை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது என்பதற்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு உதாரணம். அந்த வகையிலே இளைஞர்கள் தானே நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் என்று தாய் கழகம் ஒதுங்கிவிடாமல் இந்த நிகழ்ச்சிக்கு தோள் கொடுத்திருக்கின்ற பகுதி கழக செயலாளர் என் அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களே, மற்றொரு பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய முரளி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற சரிதா மகேஷ்குமார் அவர்களே, அன்பிற்கினிய அருமை அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, கழகத்தின் கோட்டையாக இருக்கிறது என்றால் அதில் யாரும் மாறுபட்ட கருத்து கூற முடியாது. அந்த வகையில் 2026 எப்படிப்பட்ட சக்திகள் நம்மை எதிர்க்க சூழ்ந்தாலும், சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டாலும், வெற்றி என்பது ஒன்றே என்று இலக்கை நோக்கி பயணித்து நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கரத்தில் 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாவட்டத்திலும் பக்கத்திலே இருக்கின்ற மாவட்டமான 3 சட்டமன்ற தொகுதியையும் சேர்த்து 9 சட்டமன்ற தொகுதியில் அன்னை தமிழகத்தை யார் எப்படி போனாலும் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் ஆட்சிதான் என்பதை நிரூபிப்போம், நிரூபிப்போம், நிரூபிப்போம் என்று கூறி பிறந்தநாள் காணும் அருந்தவ புதல்வன் அன்பிற்கினிய நம் உயிரினும் மேலான தலைவர் அவருடைய அருந்தவ புதல்வன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனின் இயற்கையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வரும் விளையாட்டுத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற முகமாக வழிபாடு செய்வோரை உயர்த்துவோம், மனதார அவர் வாழ உதவுவோம் என்ற தலைப்போடு 200 அர்ச்சகர்களுக்கு நலத்திட்டு வழங்குகின்ற நிகழ்ச்சியை சென்னை கிழக்கு மாவட்ட கொளத்தூர் மேற்கு பகுதியினுடைய இளைஞர்களின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவர், சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் PK Sekarbabu அவர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற கொளத்தூர் மேற்கு பகுதி இளைஞர்களின் துணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய என் திலீப்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி செயலாளராக மரியாதைக்குரிய அண்ணன் ஏ நாகராஜன் அவர்களே, வ முரளிதரன் அவர்களே, மரியாதைக்குரிய மகேஷ்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய இனிய சகோதரர் எஸ் தனசேகர் அவர்களே, இரா தயாளன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மரியாதைக்குரிய ஆர் காஞ்சனா சூர்யா அவர்களே, பழனி அவர்களே, இளங்கோவன் அவர்களே, பயன்பெற வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு அர்ச்சகர் ஒவ்வொரு பகுதியாக என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அந்த உதவிகள் எல்லாம் செய்து இந்த இயக்கம் எல்லோரோடும் இருக்கின்றது என்று சொல்கின்ற வகையில் பணியாற்றுகின்ற இனிய சகோதரராக மரியாதைக்குரிய இனிய சகோதரர் சேகர்பாபு அவர்கள் செயல்படுகின்றார். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சில பேர்கள் நினைத்தார்கள் தமிழ்நாட்டிலே மதத்தை வைத்து அரசியல் செய்து விடலாம் என்று, மதம் மதம் என்று மதத்தை சொல்லி சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மதத்தை வைத்து அரசியல் செய்ய முடியாத என்ற வரலாறை இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சராக மரியாதைக்குரிய இனிய சகோதரர் சேகர்பாபு அவர்களை நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் நியமித்த பின்பு எந்தெந்த இடத்தில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும், எந்தெந்த இடத்தில் புதிய கட்டடங்கள் கோயிலுக்கு கட்ட வேண்டும், எந்தெந்த பகுதியிலே இருக்கின்ற அர்ச்சகர்களுக்கு பயன்பெற வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு வகையிலே யாரும் குறை சொல்ல முடியாத அளவு இன்றைக்கு இந்துக்கள் என்றால் ஒருவருக்கு தான் சொந்தம் என்று சொல்லாத அளவிற்கு இன்றைக்கு அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இன்றைக்கு சிறப்பாக செயல்படுகின்ற இனிய சகோதரர் சேகர்பாபு அவர்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். அவர்கள் அர்ச்சகராக இருந்தாலும் சரி, அவர்கள் சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய தனவந்தராக இருந்தாலும் சரி, எல்லோரும் எல்லா பயனும் அடைய வேண்டும் என்ற வகையிலே தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பிறந்த விழாவை கொண்டாடுகின்றமே இளைய தளபதியாக, இன்றைக்கு துணை முதலமைச்சராக, விளையாட்டுத்துறையின் அமைச்சராக, இன்றைக்கு இளைஞருடைய செயலாளராக இருக்கின்ற இனிய சகோதரர் அவர்கள் அவர் இயக்கத்திலே பணியாற்ற ஆரம்பிக்கின்ற போது மக்களை சந்தித்தார். அதற்கு முன் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தார், அதற்கு முன் தேர்தலை சந்தித்தார். இப்படியாக இன்றைக்கு விளையாட்டுத்துறையுடைய அமைச்சராக இருந்து துணை முதலமைச்சராக இன்றைக்கு பணியாற்றுகின்றார் என்று சொன்னால், அவர் பணியாற்றுகின்ற சிறப்பை பார்க்கின்ற போது எப்படியும் தன்னுடைய தாய் தந்தை வழியிலே வருகின்ற அந்த பாங்கான செயல் அவருக்கு இருக்கின்றது என்ற வகையிலே இன்றைக்கு மக்கள் பணியிலே சிறப்பாக செய்கின்ற அமைச்சராக, துணை முதலமைச்சராக இன்றைக்கு விளங்கி வருகின்ற நிலைகளை இன்றைக்கு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் மாவட்ட மாவட்டமாக செல்கின்றார், மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு பணிகளையும் பார்க்கின்றார், மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கின்றார். அது மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அது புயலாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் இன்றைக்கு சென்று சந்திக்கின்ற இளம் தலைவராக நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விளங்கி வருகின்றார்கள். அவருடைய பிறந்த நாள் விழாவை இன்றைக்கு உதயம் 19 என்றாலும் இது 16வது நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடைபெறுகின்றது என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்பினை வழங்கிய இளைஞரணியைச் சேர்ந்தவர்கள், அதுபோல மரியாதைக்குரிய எங்களுடைய இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சர் அவர்கள், அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2026இல் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தளபதிதான் வருவார் என்ற நிலை இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. பல பேர் பல மாயவித்தைகளை காண்பித்து வந்தாலும் அத்தனையும் செல்லாது. மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர், மக்களுக்காக வாழக்கூடிய முதலமைச்சர், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற முதலமைச்சர். அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த தொகுதியை பொறுத்தவரை கொடுத்து வைத்த தொகுதியாக இன்றைக்கு இருக்கின்ற நிலையை நீங்கள் கவனித்திருக்கின்றது.
பகுதி கழகத்துடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய அருமை தம்பி திலீப்குமார் அவர்கள் தான் மொத்த செலவினத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார். அவர் இந்த நிகழ்ச்சியின் சார்பில் எப்பொழுதும் பிறர் உழைப்பை திருடுவதில்லை, இது என்னுடைய கொள்கை. ஆகவே அவருக்கு அருமை அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன். லட்சிய தமிழனே இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்கத் துடிப்பவனே. லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்கத் துடிப்பவனே, கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவன், இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே.